வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்றத பார்க்கலாம். வ- வழக்கம் போல் வடித்த சாதம். வடித்த சாதத்துக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் போட்டு, இப்போ பட்டாணி சீசன் இல்லையா, அதனால் பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் எல்லாம் போட்டு ஒரு குருமா குழம்பு. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்கும். இது தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்கிறது. அதுக்கப்புறம் புடலங்காய் புடலங்காய் வந்து தண்ணீர் கம்மியாக ஊற்றி அதே கொஞ்சமாக தண்ணியிலேயே வேக விட்டு கடைசியில் தேங்காய் பூ போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந் அதனால் கலர் மாறாது. அப்புறம் முட்டை. அப்புறம் காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் சேமியா தான், நார்மல் சேமியா அப்படியே தாளித்து கொஞ்சோண்டு கரம் மசாலா மட்டும் நான் அதில் போட்டிருக்கேன். இன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா சேமியா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் தான் காலை டிஃபனுக்கு. மத்தியானத்துக்கு வந்து சாதம், குருமா குழம்பு, அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல், முட்டை. இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு பிரேக்ஃபாஸ்ட்டும். உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you.